ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம இது வந்து என்ன பார்க்கறோம், இலவமஞ்சி பில்லோங்க. இலவமஞ்சி பில்லோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நார்மலாக இது இப்படி தான் உங்களுக்கு இலவமஞ்சி பில்லோவே இருக்கும் உங்களுக்கு. இதுதான் கொடுத்துட்டு இருக்கோம் இத்தனை வருஷமா. இப்போ நாங்கள் புது அப்டேட் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலவமஞ்சி பில்லோ வந்து உங்களுக்கு ப்ரீமியம் ப்ரீமியத்தில் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். நல்லா சாஃப்டாக படுக்க நல்லா நீட்டாக இருக்கும். இந்த இந்த நாலு பில்லோவும் திருப்பூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. முதல் டைம் இலவமஞ்சி பில்லோ ப்ரீமியம் பில்லோ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து நாலு பில்லோ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. நான் கிட்டத்தட்ட இதுவே நீங்கள் ப்ரீமியம் பில்லோலாம் வேறு பக்கம் வாங்கினீங்கன்னா எழுநூற்றம்பது ஆயிரம் வரைக்கும் சொல்லுவாங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்கும். அது நேச்சுரல் இலவமஞ்சி பில்லோ, அதனால் உங்களுக்கு சாஃப்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து நீங்களே அந்த கவர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி ஜிப்பர் கழட்டி உள்ளே வந்து நீங்கள் காட்டன் லேயர் இலவமஞ்சி லேயர் இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்பர் கிளாத்து போட்டு பேம்போ கிளாத்து போட்டு நேச்சுரலாக நல்லா நல்லா ப்ரீமியமாக கொடுப்போம். படுக்க நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்க. இதே மாதிரி உங்களுக்கு இலவமஞ்சி பில்லோ வந்து தேவைப்பட்டுச்சுன்னா, நேச்சுரல் இலவமஞ்சி பில்லோ தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பேக்கிங் பண்ணிட்டோம், நாளைக்கு டெலிவரிக்கு அனுப்பிடுவோம். என்னடா இது, என்ன என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கிற?